எத்தனை தீர்மானம். ஆனா இன்னைக்கு அவ்வளவு கெட்ட வார்த்தையில உங்க அம்மாவை போன் எடுத்ததுக்கு, போனை அட்டன் பண்ணதுக்கு, சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு, உன்னை காலையில வந்து எழுப்பி விட்டதுக்கு, நீ போகலையான்னு கேட்டதுக்கு, நீ சர்ச்சுக்கு ஏன் போகலன்னு கேட்டதுக்கு, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டு அம்மா அப்பாவை கெட்ட வார்த்தையில பேசுறவங்க கூட நிறைய பேர் இந்த ஜபத்துல இருக்கிறீங்கல்ல. திட்டுனதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கூட மனசாட்சி உங்களுக்கு எங்க அம்மாவை திட்டிட்டேனேன்னு கூட யோசிக்காம அடுத்த நிமிஷம் மறுபடியும் போய் அவங்க மேல சத்தம் போட்டு, என்ன இப்போ என்ன இப்போ ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிற, போடு ஒழுங்கா சாப்பாடை போடு, ஆமா நீ செஞ்சதுக்கெல்லாம் உன்னை இன்னும் நிறைய திட்டணும். ஒரு சாரி கூட கேட்காம, நான் பண்ணது தப்பு வருந்துறேன் அப்படின்னு சொல்ல வருந்தாம, உ- உங்க மனசு இவ்வளவு கல்லா கல்லா ஆயிடுச்சுன்னா நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு எப்படி இறங்க முடியும்னு நினைக்கிறீங்க?